കൊച്ചു മക്കൾക്ക് വേണ്ടി ഒരു കൊച്ചൊക്കെ കഥ ഞാൻ പറഞ്ഞു നമ്മ നാട്ടിലെ ഫിട്ടിയില ഭിത്തിനുള്ള പെട്ടി ആ ഫിട്ടിക്ക് നമ്മ ബോട്ടുകാരെല്ലാം ചാളപൊടിപ്പാനും ബാക്കിയുള്ളതെല്ലാം പോകേണ്ട കുളി കുളിപ്പാനും പോകും അപ്പൊ ഈ ഇടത്തൊരു സംഭവം നടന്നു കുഞ്ഞിക്കുഞ്ഞി ചാളയെല്ലാ കുഞ്ഞിക്കുഞ്ഞി ചാളയെല്ലാം മഞ്ഞ വലിയ വലിയ മീൻ തിന്നേച്ചു പോയി അങ്ങനെ ആകും കാലത്ത് ശാളക്ക് ആനുണ്ടൊരു ശാളെ കുറിച്ച് കുഞ്ഞിച്ചാളക്ക് ഒരു ചെറിയ ബുദ്ധി കുഞ്ഞിച്ചാളെ പോയി അവിടെ ചുറ്റും നടന്ന് ഓരോ ജാതി അതേ ഓരോ ജാതി ചാള ഓരോ നിറങ്ങുള്ള ശാള ഇവിടെ എല്ലാം കൂടി വിളിച്ചൊരു മീറ്റിംഗ് പോലെ ആക്കി ഈ വലിയ മീനിലെ കുഞ്ഞി മീനി കുഞ്ഞിമീനാണ്ട് വലിയ മീനെ இங்கே பராதையாக்குவாங்க உள்ள ஒரு கூறுபாடாண்டவ கண்டது அப்பள போய் இவ்வளவு எல்லாரையும் ஒரு நாள் மீட்டிங்கை விழிச்ச மீட்டிங்கை விழிச்சு குன்னிக்கு அடவுனே குஞ்சு ஆள சொல்லிண்ட இவளை கூட எல்லாரும் கூட இம் மீன் நம்ம எல்லாரையும் உபதிரவி அவசானம் நம்ம வளருவான் களியா பீடியும் படிச்சு நிற்கின்ற மட்டும் காண்டே நம்ம எல்லாரும் கூடி ஒரு வலிய ஈ மீனை மீனக்கட்டி சால வண்ணங்க உள்ள மீனாக எல்லாரும் கூடி பரிக்கை நின்று மீனின கோலத்து நின்று வலிய மீனாகி எல்லாரும் ஒக்கரி இவளை பாண்ட கண்டா இவளை ஓட்டிக்க ஓட்டிக்கு புறத்தக்கி விடுவோம் அங்கே குறுவடாக்கி இவெல்லாம் என்ன செய்த குன்னி மீன் ஓரோ ஜாதி நிற மீன் எல்லாம் ஓரோ அவயவாகண்ட மீன் வலிய மீன் உண்டாகண்ட ஓரோ அவயவம் ഉദാഹരണത്തിന് ഇപ്പൊ ചൂര ചാള ചൂരച്ചാളെല്ലാം ഇടപെടാതെ നിന്ന് മീനിനെ കോലങ്ങാകണ്ട ഒരു വലിയ മീനിനെ കൂല ഇതിന് നാവൻ വേണ്ടിക്ക് ശികന്ന മീനിനെല്ലാം നാവിനെ പോലെ വായന ഈ മീനിനെ കോലങ്ങാക്കിയാൽ വായന ഉള്ളുണ്ട് വലിയ നീളങ്ങുള്ള ശികന്ന നാവ് അതുപോലെ കണ്ണ് രണ്ട് കണ്ണിനിടത്തുള്ള சிகூர போல கண்ணு இது ஃபல்லாக்குவான் வண்டிக்கு கறுத்த மீன் எல்லாம் கூட்டத்தோட நின்று ஏ மீன் எல்லாம் கூடி அம்பலிய வலிய மீன் பயின்ற ஒற்ற ஓட்டல் வலி தட்டாது பலிய மீன கூலத்து நின்ன போல மீனை கூடுண்டாயிரம் இவையில் புதிய கண்டினா கண்ணுண்ட சூர போலைய கண்ணாண்டோ வாய் மீனப்பட்ட பின் நமக்கு ரட்ச இல்ல பல் கண்டியா கறத்து கறி கறி போலியல் நாவ் கண்டியா சூர போலி இப்போ அம்ம போலத்தை மீன சோரே சோராயும் நாவின காணண்டது அந்த ஐ பலிய மீன் மாட்ட மீன் எல்லாம் தம்பளி அடுத்து விஷயம் பரஞ்சு இப்ப ஒரக்க ஓட்டம் வில்லத்தை எடையும் நிகாது ஆயப்ப ரெண்டு மூணு திவசத்தை கடக்கமே இவ இப்பணி எடுப்பாங்க வலிய மீன் உறப்பாய்ப்பி விட போயிட்டு காரியங்கள் நம்ம விழுங்கி வச்சு போவோம் அங்கே ஆய் கொண்டு பின்ன பின் வலிய மீன் பிட்டிய பாகத்தேக்கு வராத ஆய் பின்னிப்பாளையெல்லாம் நல்ல சுகத்து ஆரியன் செல்லி எங்கில்லாது வலிய மஞ்சத்தவ ஒப்பிச்சு ஜீவிகண்டா அவிட அது கதை அது அவளா ஐக்கியம் கொண்டு அவளா ஒருமை கொண்டு ஈ வலியஷத்ருவி அவ துரத்திய அதான கதை அஸ்லாம